அன்பான தோழர்களே, கேதுவுக்கான பரிகாரம் என்னவென்று பலர் கேட்கிறார்கள். பொதுவான பரிகாரம் சொல்கிறேன். பொதுவாக கேது பகவான் உங்கள் ஜாதகத்தில் மூன்று ஆறு ஒன்பது பத்து பன்னிரெண்டில் இருந்தால் ஓரளவுக்கு நன்மையே தான் நடக்கும். ஆனால் எட்டு ஏழு பதினொன்றாம் இடங்களில் இருந்தால் கொஞ்சம் சில சிரமங்கள் வரும். அதற்கான பொது பரிகாரம் சொல்கிறேன். பொதுவாக கேதுவுக்கான பரிகாரம் இங்கே சதுர்த்தி விரதம் இருக்க வேண்டும். சதுர்த்தி விரதம் இருந்தாலும் வாழைப்பழம் எலுமிச்சம்பழம் கோயிலுக்கு கொடுக்க வேண்டும். கொடுத்தால் நிரந்தரமாக கொடுத்தால் கேதுவுக்கு நல்ல பரிகாரம். அதுவாக கருப்பு வெள்ளை கலந்த செல்ல பிராணிகளுக்கு நீங்கள் உணவு ஊட்டலாம். அது மாதிரி நாணயம் தவறாது நடத்தல் வேண்டும். வயதுக்கு வராத ஒன்பது வயசுக்கு கீழே பெண் குழந்தைகளுக்கு தாராளமாக உதவினால் கேது நல்ல உங்களுக்கு வலிமை செய்வார். அதே மாதிரி கருப்பு வெள்ளை துணி பெட்ஷீட்டு ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். கருப்பு வெள்ளை பிளண்டட்டு பே இது தானம் செய்யலாம். அதே மாதிரி கேது வந்து உங்களுக்கு எட்டில் இருந்தால் உங்களுக்கு கேது கேது எட்டில் இருந்தால் பரிகாரம் கருப்பு வெள்ளை நிற பசுவுக்கு புல் கொடுக்கணும். அது மாதிரி நன்னடத்தை வேண்டும். ஏழில் கேது இருந்தால் போதி வித்திரவாதம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது, சூரட்டி கொடுத்தல் கூடாது. அதுக்கு நாலு வாழைப்பழத்தை மேற்கு நோக்கி நின்று திருஷ்டி சுற்றி நீர்நிலையில் போட வேண்டும். மாதிரி கேது பதினொன்று இருந்தால் விநாயகரை அஞ்சு சே செந்தாமரை பூவால் பூ சார்த்தி வணங்கலாம். கருப்பு வெள்ளை அதாவது குதிரை கருப்பு வெள்ளை குதிரைகளுக்கு உணவளித்தால் கூட நல்ல இதைகளை செய்தாலே உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அன்பான ஜோதிட அபிமானிகளே, பல நண்பர்கள் கேதுக்கான பரிகாரங்களை கேட்கிறார்கள். அதற்காக கேது பரிகாரம் சொல்கிறேன். நீண்ட செய்தி இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன். பொதுவாக நவக்கிரகங்களில் ராகுவுக்கு நிகராக கொடுமை புரியும் கிரகம்தான் இவர். இவருக்கு ஒரு ராசியை கடக்க ஒன்றரை ஆண்டு காலம் கிடைக்கும். அதாவது ராகுவை போல மற்ற ராசிகளும் எதிர்ப்புறமாகவே இயங்குவார். ஆகவே சிறந்த நிறமும் கொடூர குணமும் இணைந்தவர். இவர் ஆணும் பெண்ணும் இல்லாத இரண்டரக்கிற அடித்தன்மை பெற்றவர். ஆக ராசி மன்றத்தில் இவருக்கு உரிமையுடைய ராசி எதுவுமே கிடையாது. என்றாலும் தான் உலாவரும் ராசியை அதற்கு உரியவர் தன்மை எடுத்து அதனுடைய பலனைத்தான் நமக்கு அள்ளி அள்ளி தருவார். விருச்சகத்தில் உச்சம் பெறுவார், ரிஷபத்தில் நீச்சம் பெறுவார். மேலும் கடகம், சிம்மம், கும்பம் ஆகிய ராசியை பகையாகவும், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு, மகரம், மீனை ஆகிய ராசிகளை பார்க்கக்கூடியவராகவும் இவர் செவ்வாயின் அருளுடையவர் என்பதால் நாலு ஏழு எட்டாம் இடங்களில் பார்வை கூடுதலாக காண்பவர். வடமேற்கு திக்கிலும் இரு காலங்களிலும் வலிமை பெறும் இவர் அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களைத்தான் பொறுப்பில் கொண்டுள்ளார். அன்பர்களே, கேது உங்களுடைய ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்தால் எவ்விதத்திலாவது உங்களுக்கு அசையா சொத்துக்களை சேர்த்து தருவார். எதிர்பார்க்கலாம். நீங்கள் நிறைய அசையா சொத்து, வீடு, வாகனம் மட்டுமல்ல, பாட் தோட்டம், பாட்டன் முப்பாட்டன் சேர்த்து சொத்து கூட உங்களை நாடிவிடும். மகனால் நல்வாழ்வு கிடைக்கப்படும். கேது லக்கணத்தில் இருந்தால் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தக்கவாறு மனவாழ்வு அமையும். நீங்கள் எவ்வாறு கல்வி கற்றீர்களோ அதற்கேற்ற மனவாழ்வு அமையும். அரசு வேலையில் ஆடிட்டிங், வருமானம், வரித்துறை போன்றவற்றில் வாய்ப்புகள் கிடைக்கும். யோகா மாஸ்டர் வழி நடத்தலாம், மெடிடேஷன் கற்றுக் கொடுக்கலாம். அதுபோக கேது இருக்கும் லக்னம் பகை இடமானால் பின்னடைவுகள் வரும். உதாரணமாக மேசத்தில் இருந்தால் நெருக்கடி மிகுந்த வேலையைத்தான் கிடைக்கப்பெறும். அது தேவையற்ற அனுபவங்களும் மேசத்தில் இருந்தால் கிடைக்கும். பிறர் தரும் வேதனைகளை தொடரும். ரிஷப லக்கணத்தில் என்றால் இதே பலனைத்தான் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ரிஷபத்துக்கு கேது இருந்தாலும் இதே பலன் தான் இருக்கும். கடகத்தில் இலக்கணத்தில் அல்லது கேது என்றாலும் கூட உடல் உபாதைகள் இருக்கும், பின்னடைவுகள் இருக்கும். அது பரிகாரம் என்ன, வெள்ளியில் காப்பு போடணும். அதாவது இடத்துல வெள்ளி உலோகத்தில் காப்பு போடணும். அல்லது பிராஸ்லெட் போட்டால் கூட போடணும். நல்ல பிராஸ்லெட் வெள்ளியில் போட்டால் கூட இந்த கேதுடைய இது போகும். ஒரு சந்தில் கடைசி வீட்டில் தான் உங்களுக்கு குடியிருப்பது போல் தான் அமைத்து தருவார். சிவப்பு நிற கைக்குட்டையை எப்போதுமே வச்சுக்கொள்ளுங்கள். எந்த தருணத்திலும் விநாயகரை மனதில் பதிவு வைத்து அவரை கும்பிட்டாலே கேது நல்ல செய்வார். பொய் சாட்சி கூடவே கூடாது. நம்மை அறியாம செய்திருந்த தப்புகள் இருந்தால் அரச மரத்து வேரில் அரச மரம் உதிர் பழம் உதிர் காலத்தில் பழம் காய்த்து உதிரும் காலத்தில் ஏழு பழத்தை எடுக்க வேண்டும். அதை தண்ணீரை ஊற வருத்தி உலர்த்தி வெள்ளிக்கிழமை சாப்பிடுவது நல்லது. இதை செய்தால் கூட கேதுனுடைய கெடுதல் போகும். அன்பர்களே, கேது இரண்டில் இருந்தால் நீங்கள் அழகாக இருப்பீர். பார்ப்பதற்கு ரொம்ப வசீகரமாக இருப்பார். பிறரை கவரும் விதத்தில் நீங்கள் பேச்சு திறமை இருக்கும். அடுத்த ஆள்களை எப்படியாக கவர்ந்து விடலாம். அதே மாதிரி சுய சம்பாத்தியம் கிடைக்கும். சம்பாத்தியமே உயர்வை தரும். மாநில அரசு உதவியை பெறலாம். கேது இருக்கிற பகை இடமானால் இருந்தால் கொடு கேடு பலன் வருந்தாலும் பண நெருக்கடி, குடும்பத்தில் அமைதியின்மை இவை தொடர்ந்தால் நீங்கள் கிரே கலர் எருமைக்கு புல் தர வேண்டும். கிரே தர எருமையால் பார்த்தா புல் தரலாம். அதே மாதிரி நாகர் சிலைக்கு நீங்கள் பால் ஊற்றலாம். இதெல்லாம் நாகர் சிலை இல்லை என்றால் நீங்கள் என் வீட்டில் வடமேற்கு பாகத்தில் ஒரு வெள்ளி கிண்ணத்தில் பச்சரிசியும் அதில் இரண்டு வெண்முத்து இருக்கலாம், அதையும் போட்டு வைத்தால் கூட உங்களுக்கு வாஸ்து பலனால நன்மைகள் நடக்கும். அன்பர்களே, நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்றில் கேது இருந்தால் கூட நல்ல புத்திசாலி, எதையும் சமாளித்து நெடுங்காலம் நீங்கள் வாழலாம். அது ஒரு அயல்நாட்டிற்கு போனால் கூட உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாம் சுலபமாக. நல்ல குடும்பம், நல்ல மனைவி, ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு தன்னைத்தானே வந்துவிடும். அதுபோக கேது இருக்கும் மூன்றாம் இடம் பகைமையிடமாக தேவையற்ற வாதாடும் தன்மை வரும். இருதய கோளாறு சிலருக்கு வரலாம். பயம், முரண்பாடு, மனைவியின் பிரிதல் இதெல்லாம் வந்தால் கூட நீங்கள் அது பரிகாரம் செய்ய வேண்டும். பரிகாரம் என்னவென்றால் ஒரு மெல்லிய தங்கச் செயினாவது உங்கள் கழுத்தில் இருக்க வேண்டும். அதாவது தங்கச் செயின் போட்டால்தான் கேது சந்தோஷப்படுவார். அதே இப்போ நல்ல நாட்களில் புலால் சாப்பிடக்கூடாது, அதாவது இந்த மாமிசம் சாப்பிடக்கூடாது. வீட்டின் இறுதி பாகம் இருட்டான அறை கூடவே கூடாது, இருக்கக்கூடாது. வீட்டில் வாசல் கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருப்பது நல்லது. இருக்க அதாவது வீட்டு வாசல் கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி இருக்கக்கூடாது. வயதில் மூத்தவரை நீங்கள் நிந்திப்பது கூடாது. அன்பர்களே, நாளில் கேது இருந்தால் அநேகமாக நீங்கள் பெற்ற தாயின் பராமரிப்பு உங்களுக்கு இல்லாத இடத்தில் தான் ஜனனம் ஆவீர்கள். அதனால் தாயாருக்கும் அசையா சொத்துக்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு போராடித்தான் உங்களை வந்து சேரும். உடல் ஆரோக்கிய ஜீரண உறுப்பு சரியாக வேலை செய்யாது. அதே மாதிரி செரியாமை போன்ற நோய்கள் கூட வரலாம். சொந்த வீட்டில் இருந்து வாடகை வீட்டிலேயே தங்க வேண்டிய அது நேரிடும். அழகிய வதனத்துடன் பிறந்தாலும் பின்னாளில் முகப்பரு போன்ற வியாதிகளால் உங்களுக்கு அழகினுடைய கேள்விக்குறியாகும். அதுக்கு பரிகாரம் என்னவென்றால் வீட்டில் பேறுகாரங்கள் கருப்பு ப்ளஸ் வெள்ளை நாய் வளர்ப்பது நன்று. அதான் மாதர்கள் நாளில் கேது இருந்தால் அவங்க கருவுற்ற காலத்தில் கருப்பு வெள்ளை நாய் வளர்ப்பது நன்று. கிணறு இருந்தால் அதில் காய்ச்சாத பச்சை பாலை ஊற்ற வேண்டும். எங்கு கிணறு இருந்தாலும் நல்லது. விரும்ப விரும்பத்தகாத பயணங்களை நீங்கள் தவிர்த்தல் நல்லது. கோவில் அர்ச்சனைக்கு கொடுக்கும்போது தொட்டில் போகும் தொட்டில் போடும்போதும் வைத்த பெயரையே கூற வேண்டும். அதாவது எல்லா மற்ற பெயர்களை கூறக்கூடாது. அதுவே லக்கணத்தையும் கூற வேண்டும். அதாவது ராசி கேட்கிறதோடு லக்கணத்தை சொல்ல வேண்டும். அதாவது அதே மாதிரி புத்திரிகளுக்கு அடிக்கடி கனவில் வந்தால் ராமேஸ்வரம் போய் வருதல் நல்லது. திங்கட்கிழமை கருடனை செலுத்தல் நல்லது. பொதுவாக கேதுக்கு பரிகாரம் என்னவென்றால் நீ வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமையில் ஐந்து செந்தாமரை பூவால் கேது பகவானை வணங்கலாம். அதே மாதிரி வைடூரியம் வைடூரியம் கேட் செயின் என்ற மோதிரமும் கையில் போட்டுக்கொண்டால் கூட உங்களுக்கு கேதுடைய காலத்தில் சீர் செய்யும். மேலும் விவரங்களை அடுத்து வரும் இதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.